திரைப்பட பாடலாசிரியர் மக்கள் கவிஞர் கபிலன் அவர்கள் எழுதிய பாடல். வழக்கம் போல இசை சூறாவளி இலக்கியன் அமைத்த இசை, தயாரிப்பு ஈரோடு சாதிக், ஒருங்கிணைப்பு வன்னியரசு. அதேபோல அண்ணன் கவிஞர் இளமாறன் வரிகளில், நந்தா இசையில், கருணா குரலில் மிக சிறந்த ஒரு பாடல் வெளிவந்தது. அதேபோல தம்பி ஆற்காடு கானா கவி, தேனி இளமதி ஆகியோரும் மதச்சார்பின்மை காப்போம் பாடல் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த குழுவை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன்.